வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI VOICE சேனல்லேருந்து. இருக்க இருக்க வந்து பாக்கியில் பார்த்தா நம்ம சேனலில் வந்து பாக்கியில் சப்ஸ்கிரைபர் வந்து பாக்கியில் கூடுவாங்கன்னு பார்த்தா நமக்கு குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க. என்னன்னு தெரியல. இப்படிலாம் பண்ணால் எப்படி நண்பர்களே நம்ம வீடியோ போடுறது? என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பாக்கிய வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வருது. இன்றைக்கி வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா நம்ம Rameswaram த்துக்கு வந்து பாக்கியில் போயிருந்தோம். போகும்போது வந்து பாக்கியில் அந்த பாலத்துக்கு கீழே வந்து பாக்கியில் போக வாய்ப்பு கிடச்சி. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாக்கியில் அந்த புதிய ரயில் பாலம், பழைய ரயில் பாலம், அந்த பழைய பஸ்ஸு போகிற பிரிட்ஜெல்லாம் வந்து பாக்கியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து பாக்கியில் சின்ன சின்ன வீடியோக்கள் வந்து பாக்கியில் நம்மளால் அப்லோடு பண்ண முடியுது. காரணம் என்னென்னா நம்மளுடைய சூழ்நிலை அப்படி வந்து பாக்கியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பாக்கியில் பார்க்குற அனைத்து நண்பர்களும் கொஞ்சம் நீங்கள் ஆதரவு கொடுத்தாத்தே நம்ம அடுத்தடுத்து வந்து பாக்கியில் வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைபர் வந்து பாக்கியில் கூடுவான்னு பார்த்தா அதுலேயும் ரெண்டு மூணு பேர் வந்து பாக்கியில் இது குறைஞ்சிருச்சு. பார்த்து அனைவரும் வந்து பாக்கியில் ஆதரவு கொடுங்க, உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம் நண்பர்களே.